என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் இந்த மண்ணை காப்பதற்காகவும் போராடி தன்னுடைய உயிரை துச்சமாக கருதிய மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு இருநூத்தி அறுபத்தைந்தாவது குருபூஜை விழாவும் வழிபாட்டு விழாவும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள புதுப்பட்டி தெற்கூரில் அமைந்துள்ள மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்களுடைய அந்த நினைவிடத்தில் இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. பூஜைகளும் ஆராதனைகளும் சிறப்பாக நடைபெறச் செய்து பொதுமக்களுக்கு அறுசுவை உணவாக பிரியாணியும் அன்னதானமாக வழங்கப்பட்டுள்ளது. இங்கு பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வெகு சிறப்பாக அந்த விழாவை வந்து சிறப்பாக நடைபெறச் செய்துள்ளனர். ராஜபாளையம் புதுப்பட்டி அந்த தெற்கூர் கிராம மக்களும் அதன் அருகாமையில் உள்ள கிராம மக்களும் சமூக பற்றாளர்களும் சமூக முன்னோடிகளும் கலந்து கொண்டு இந்த விழாவை வந்து சிறப்பாக முன்னெடுப்பு செய்வதற்காகவும் சிறப்பாக அந்த விழாவையும் நடத்தியுள்ளனர். இந்த விழாவில் பல தலைவர்களும் வந்து அங்கு உரையாற்றியுள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றமும் நம் மக்களுடைய அரசியல் அதிகாரமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் இலக்காக நாம் அடையப்பட வேண்டும். அதற்கான சூழல்களை ஒவ்வொரு கிராமந்தோறும் நாம் செயல்பட வேண்டும். அதற்கான சூழல்களை வீரியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை வந்து அங்கு வந்து சூளுரைத்துள்ளனர். மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்கள் வந்து இந்த மண்ணிற்காகவும் தன்னுடைய செயல் திறமையாலும் படைப்பலத்தாலும் எதிரிகளை வந்து அவர்களை வீழ்த்தி அவர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்து தன் உயிரை வந்து புலித்தேவன் அவர்களுடைய மடியிலேயே வந்து நீர்த்த ஒரு தியாக செம்மல்கள். அவருடைய வரலாறை படிக்கும்போது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த புல்லரிக்கும். ஏனென்றால் அந்த படைகள் வரும்பொழுது அந்த படையை எதிர்த்து மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்கள் வந்து அந்த படைகளை வந்து அடித்து தம்சம் பண்ணி அவர்களை வந்து பின்வாங்க செய்கிற சூழல் இருக்கும் பொழுது அவர்களுடைய வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்களுடைய குடல் வந்து அவர்களுடைய எதிரிகளால் வந்து குத்தப்பட்டு வந்து அந்த குடல் வந்து சரிந்த நிலையில கூட மாவீரர் வெண்ணிக்காலாடி பாண்டியர் அவர்களுடைய தலைப்பாகையில் அணிந்திருந்த அந்த துண்டை எடுத்து, அந்த தலைப்பாகை துண்டை எடுத்து தன் குடந்த குடல் சரிந்த அந்த குடலை மீண்டும் வயிற்றுக்குள் அந்த குடலை தள்ளி அந்த துண்டால் வந்து கட்டி மீண்டும் வந்து அந்த எதிரிகளோட சண்டையிட்டு அவர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்து மீண்டும் அந்த தகவலை வந்து மாவீரர் புலித்தேவன் அவர்களிடம் வந்து கூறுகின்றார். எதிரிகளை வந்து நான் புறமுதுகிட்டு ஓடச் செய்து அவர்களை வீழ்த்தி விட்டு வந்துள்ளேன். மீண்டும் வந்து அவர்கள் வந்து நம் நாட்டிற்கு அவர்கள் வந்து வந்து தாக்குதல் நடத்தாமல் நாம் வந்து அதற்கான சூழலை வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை வந்து எடுத்துரைத்து மாவீரர் பூலித்தேவன் அவர்களுடைய மடியிலேயே வந்து தன்னுடைய உயிரை நீர்த்த தியாகச்செம்மல், அப்படியே ஒரு வீரம் பொருந்தியவர்கள். இந்த பாண்டியர்களுடைய மரபு வந்து வீரம் பொருந்தியவர்கள். எப்பொழுதுமே வந்து ஒரு விஷயத்தில் இறங்கினா பின்வாங்காதவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாண்பு கொண்ட இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நம்ம வந்து எழுபது ஆண்டுகளாக வந்து நம்ம போராடி கொண்டு இருக்கின்றோம். நம் மக்களுக்கு எவ்வளவுதான் வந்து வரலாற்று பெருமைகளும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் வரலாறு தான். இன்னைக்கு கீழடியினுடைய வரலாறை நீங்க பார்த்தீங்கன்னா உலக நாட்டுகள்ல இருந்து வந்து இன்னைக்கு வந்து மெய்சிலிருக்கும் அளவுக்கு வந்து பார்க்குறாங்க. அவ்வளவு அன்றைய காலகட்டத்திலேயே இந்த கீழடி வந்து இந்த தமிழர்களுடைய நாகரிகத்திற்கு முதன்மையாக திகழக்கூடியவர்கள் இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் வரலாறு தான் இருக்கு. நீங்க கீழடியா இருக்கட்டும், கொந்தகையா இருக்கட்டும், ஆதிச்சநல்லூரா இருக்கட்டும், நீங்க எங்கு பார்த்தாலுமே இந்த பூமிக்குள் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் வரலாறு தான். நானூத்தி ஐம்பது கோயில்களுக்கு மேல முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் பெறக்கூடிய ஒரு சமூகம் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலுக்குள்ள அடைபட்டு இந்த சமூகத்தை உளவியலாக சிறுமைப்படுத்தி எந்த ஒரு வேலை வாய்ப்புகளும் செல்ல முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து நீங்க வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலுக்குள்ள இருக்கிற சமூகங்கள்ல நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்புகள்ல இந்த சமூகம் போகுது, மற்ற சமுதாயங்கள் எப்படி போகுது என்பதை வந்து உங்களுக்கு நீங்கள் தெளிவாக வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் லிஸ்ட் எடுத்தே பாருங்கள் எல்லாத்துலேயும், கல்வித்துறையிலையா இருக்கட்டும், அரசு வேலைகள்லையா இருக்கட்டும், தனியார் துறைகளில் கூடவும் இப்போ வந்துருச்சு. அப்போது யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க? இந்த பதினெட்டு சதவீதத்தில் மூணு சதவீதம் தனி உடவு இட ஒதுக்கீடுக்கும், பதினஞ்சுலேயும் வந்து முன்னுரிமை ஏ என்றதை வந்து அந்த மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடுத்த அருந்தியர் சமுதாய மக்களுக்கு ஒன்று சென்று கொண்டிருக்கின்றது. அப்போ எந்த ஒரு நீங்க வேலைகளை எடுத்துட்டாலும் சரி, பெரிய அலுவலகங்கள்ல நீங்க என்ற சென்றாலும் சரி, உயர் அதிகாரிகளாக செல்லக்கூடியவராக இருந்தாலும் சரி, அப்போ இந்த பட்டியலுக்குள்ள இருக்கிற சிறுமை மட்டும்தான் இருக்குது. அந்த ஏன்றவங்க அந்த முதன்மை தான். நீங்க விதவையா இருந்தா கூட அந்த எஸ்சிஏ அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஏன் மற்ற சமுதாயத்தெல்லாம் மற்றவங்க பெண்களாக இருக்கட்டும், விதவைகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், உயர் பதவியில் இருக்கிற இருக்கட்டும், ஏன் வந்து செல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறாங்களா? எல்லாருக்கும் அந்த திறமை இருக்குதுல்ல, எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அப்போது குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்துக்குங்க, யாருமே வந்து இதுக்குள்ள வேலை வாய்ப்புகளை செல்ல முடியாத அளவுக்கு இந்த சமுதாயத்தை பத் சமுதாயத்தை வந்து வேலை வாய்ப்புகளை செல்ல முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதை மற்ற சமுதாயங்கள் இன்னும் உணரலை. அதை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது தமிழ் குடிகளில் பறையர் சமுதாய மக்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பேசிக்கொண்டதை நம்ம வர்றோம். அப்போது இந்த எழுபத்தாறு ஜாதிகளில் இவங்களுக்கு மூணு சதவீதம் போயிட்டா எழுபத்தஞ்சு ஜாதியில் இருக்கிற அதிகமாக மக்கள் வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களும் இந்த பறையர் சமுதாய மக்களுமே வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை வந்து இன்னும் பறையர் சமுதாய மக்கள்லாம் புரிஞ்சுக்கல. ஆனால் குறிப்பாக நம்ம சமுதாய மக்கள்ல கல்வியிலையும் இதுலேயும் உயர்ந்த அதிக தேர்ச்சி பெற்று இருந்தும் கூட வேலை வாய்ப்புகளை செல்ல முடியாத அளவுக்கு வந்து சிறுமைப்படுத்தப்பட்டு நம்ம கிடக்கிறோம். இதை வந்து நம்ம மக்கள் வந்து தெள்ள தெளிவாக வந்து நம்ம புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த பட்டியலை விட்டு நம்ம உடைத்து இருந்தால்தான் நமக்கான அனைத்துமே மூலதனமாக அமையும். இந்த பட்டியலை விட்டு நம்ம என்றைக்கு நம்ம வெளியேறோமோ அன்றைக்கு தான் இந்த சமுதாயம் வந்து பொது வழிகளில் அரசியலாக இருக்கட்டும், பொதுல வந்து நம்ம வந்து வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், எல்லா விதத்திலையுமே நம்ம வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் தான். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நம்ம முன்னெடுக்கணும். ஏன்டா இந்த தமிழர் குடிகளை வந்து ஒண்ணுமே இல்லாமல் நிராயுத பாணியாக ஆக்குவதற்கு தான் சூழ்ச்சி செய்து தான் இந்த மாதிரி திட்டங்களை வந்து அவங்க வந்து தனி இடஒதுக்கீன்ற பேர்ல மூலமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரே இதில் இருக்கும்போது தனியாக ஒருத்தருக்கு வந்து அதை அதை பிரித்து கொடுத்து அந்த சமுதாயம் தமிழ்குடி மக்களாக திகழக்கூடிய இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்களுடைய வந்து எந்த வேலை வாய்ப்புகளை செல்ல முடியாத அளவுக்கு வந்து தமிழர்கள் எந்த வேலைகளையும் செல்லக்கூடாது அப்படின்னு வந்து தெளிவாக கங்கணம் கட்டி தான் வந்து இதை வந்து செய்திருக்காங்க. இதை கூட நம்ம புரிஞ்சுக்கிறாம நம்ம இருந்தோம்னா நம்ம மக்கள் வந்து இன்னும் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலை தான் இருக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், நீங்கள் அரிய அதிகாரிகளாக வேலை செய்கிறவர்களை பாருங்கள், நீங்கள் எந்த துறையாக இருக்கட்டும், அரசு வேலையில் இருக்கிற எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த துறைகளில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, அவர்களுக்கு எல்லா தகுதியுமே இருக்கும். ஆனால் அந்த தகுதி இருந்தாலும் கூட அதுக்குள்ளே போக முடியாது. மற்ற பிரிவுகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த இதுக்கு எதுவும் கிடையாது. அவரவர்களுடைய இடஒதுக்கீடு மூலம் எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு இருக்குது, இருந்தாலும் கூட அந்தந்த இடஒதுக்கீடுல அவங்க போகிறாங்க. ஆனால் இந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால சிறுமை மட்டும்தான் இருக்குதோ ஒழிச்சு வேற எதுவுமே கிடையாது. அப்போ வெறுந்தட்டை வச்சுக்கிட்டு தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இருக்குது. இதை உணர்ந்து இந்த சமுதாய மக்கள் பட்டியல் வெளியேற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள் நாம் வந்து சாதிக்கப்பட வேண்டும். அதற்கான சூழலையும் நம்ம கையில் எடுக்கப்பட வேண்டும். ஏண்டா திட்டம் திட்டி இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் எந்த அரசு வேலைவாய்ப்புகளையும் செல்லக்கூடாது, இவர்கள் வந்து செல்லக்கூடாதுன்றதை திட்டமிட்டு வந்து சதி செய்து தான் இந்த மாதிரி தனி இடஒதுக்கீடு மாதிரி கொடுத்து அதுலேயும் பொதுதுலேயும் வந்து ஏன்றது மூலமாக முன்னுரிமை கொடுத்து அவர்கள் மிச்சம் மீதி வச்சா தான் நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் வேலை வாய்ப்புகளை அவங்களா பார்த்து விட்டால் தான் நீங்கள் போக முடியும். அந்த மாதிரி சூழலில் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் இது வந்து உண்மையா பொய்யான்னு சொல்லி இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உள்ள கல்வித்துறையாக இருக்கட்டும், அரசு துறைகளாக இருக்கட்டும், அனைத்துலேயும் வேலைவாய்ப்புகளில் நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலே இந்த மக்கள் தமிழர்குடி மக்களாகிய இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் தமிழ்குடி மக்களும் எவ்வளோ பாதிக்கப்பட்டு உள்ளா இருக்கிறார்கள் என்பது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியும் என்பதை என் அன்பான உறவுகளுக்கு இந்த பதிவு மூலம் உணர்த்துகின்றோம். பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை. வணக்கம் உறவுகளை. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.